அனைவரும் பார்க்கும்படி உல்லாசம். ஹோட்டல் அறையில் காதல் ஜோடி அட்ராசிட்டி. வேடிக்கை பார்க்க திரண்ட மக்கள். Video viral. ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், அதை காதலன்னு சொல்லுறாங்க அனைவரும் என்று கவிஞர் சிநேகன் கழுகு படத்திற்காக ஒரு பாடலை எழுதியிருப்பார். உணர்ச்சி வேகத்தில் இடம் பொருள் தெரியாமல் காதலர்கள் கண்மூடித்தனமாக நடந்து கொள்ளும் வீடியோ காட்சிகள் தொடர்ந்து இணையத்தில் அடிக்கடி வைரலாகி வருகிறது. பல இடங்களில் மூன்றாவது கண் எனப்படும் சிசிடிவி கேமராக்கள் நம்மை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றன என்பதை இளம் காதலர்கள் காதல் வேகத்தில் மறந்து விடுகின்றனர். சிசிடிவி கேமராக்கள் மட்டுமின்றி செல்போன் வைத்துள்ள ஒவ்வொரு மனிதரும் இப்போது கேமரா மனிதர்களாக மாறியிருக்கின்றனர். எது எங்கு நடந்தாலும் அதை உடனே ஒளிப்பதிவாளராக மாறி படப்பிடிப்பு செய்து விடுகின்றனர். தங்களது செல்போனில் எடுத்து விடுகின்றனர். அதுவும் இது போன்ற சல்லாப காட்சிகள் என்றால் அதை உடனே தங்களது செல்போனில் படம் பிடித்து யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என சில வினாடிகளில் உலகம் முழுவதும் பரப்பிவிட்டு அதில் தனி சந்தோஷம் அடைகின்றனர். அப்படித்தான் இப்போது ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. ஜெய்ப்பூரில் உள்ள ஒரு பிரபலமான ஹோட்டலில் ஒரு இளம் காதல் ஜோடி அறை எடுத்து தங்கியிருக்கின்றனர். இந்த அறையில் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த அவர்கள் பிறகு ஜன்னல் திரையை மூடாமலேயே உல்லாசமாக இருக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அறை விளக்கும் ஆஃப் செய்யாத நிலையில் இந்த காட்சிகள் ஜன்னலுக்கு வெளியாக அப்பட்டமாக தெரிந்திருக்கின்றது. அந்த ஹோட்டல் அருகே உள்ள ஒரு மேம்பாலத்தில் பைக்கில் சென்ற ஒருவர் இந்த ஜன்னல் அறை ஆபாச படத்தை எதேச்சையாக பார்த்திருக்கிறார். சில வினாடிகள் வாயில் ஜொல்லுவிட்ட அவர் தன்னுடைய செல்போனில் வீடியோ எடுத்திருக்கிறார். தனக்கு கிடைத்த சந்தோஷத்தை உடனே அவர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்கிறார். அதை பார்த்த பலரும் அடுத்தடுத்து ஷேர் செய்ய அந்த ஆபாச வீடியோ இப்பொழுது சம வைரலாகிவிட்டது. இதற்கிடையே அந்த மேம்பாலம் வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் திடீரென அங்கு வாகனங்களை நிறுத்தி அந்த ஹோட்டல் அறை ஜன்னலில் நடந்த நேரடி கேளிக்கையை வேடிக்கை பார்க்க தொடங்கியிருக்கின்றனர். இதனால் அங்கு கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மற்ற வாகனங்கள் செல்ல முடியவில்லை. இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் அங்கு வந்து அந்த ஹோட்டலுக்கு தகவல் சொல்லி அந்த அறையை திறந்து ஜன்னலை மூடுமாறு கூறியிருக்கின்றனர். பின்னர் மேம்பால ரோட்டில் திரண்டிருந்த மக்களை அப்புறப்படுத்திய போலீசார் போக்குவரத்து நெரிசலையும் சரி செய்திருக்கின்றனர். அதற்குள் போலீசார் வந்து தொடர்ந்து லைவ் டெலிகாஸ்ட் சீன் பார்க்க முடியாமல் செய்துவிட்டார்களே, ஜன்னல் திரையை மூடிட்டாங்களே என அங்கிருந்த வாகன ஓட்டிகள் பலரும் புலம்பியபடி அந்த இடத்தை விட்டு மனக்குமுறலோடு சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் காதல் ஜோடி தனிமையில் உல்லாசமாக இருந்ததை சட்டவிரோதமாக வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வைரலாக்கிய அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வருகின்றனர். அதே நேரத்தில் ஜன்னல் திரையை கூட மூடாமல் விளக்கை கூட அணைக்காமல் கவனக்குறைவாக உல்லாசமாக இருந்த காதல் ஜோடிக்கும் கண்டனங்கள் எழுந்து வருகின்றது. காதலுக்கு கண்ணில்லை என்பார்கள், அதுபோல காமத்திற்கும் எதுவுமே இல்லை என்றாகிவிட்டது.
ஆணும் பெண்ணும் இது போன்ற உல்லாச செயல்களில் ஈடுபடும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக முக்கியம். கதவை திற காற்று வரட்டும் என்பதை கதவை மூடு காதல் வரட்டும் என்றார்கள். ஆனால் இங்கே ஹோட்டல் அறையில் விளக்கை அணைக்காமல் ஜன்னல் திரையை கூட மூடாமல் பல நூறு பேர் வேடிக்கை பார்க்க ஒரு காதல் ஜோடியின் சல்லாபம் பொதுவெளியில் அரங்கேறி கடைசியில் அது வீடியோவாக சமூக வலைதளங்களிலும் காட்சிக்கு வந்திருக்கின்றது.
உங்கள் தின சேவல்.